ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கொள்ளு இட்லி தோசை செஞ்சிடலாம். அதுக்கு நான் ஒரு உலக்கு, அதாவது 100 கிராம் கொள்ளை நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு உலக்கு பச்சரிசி, அரை உலக்கு உளுந்து, அரிசியை கழுவுன பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டு தண்ணி விட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி 2 மணி நேரம் ஊறிட்டு முதல்ல கொள்ளை போட்டுக்கிடலாம். இப்போ ஊற வச்ச அரிசியும் போட்டுடலாம். ஊற வச்ச கொள்ளு தண்ணியை வச்சு அரைச்சிக்கோங்க. ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு. இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். மிக்ஸ் கழுவுன தண்ணியை விட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு 8 மணி நேரம் புளிக்கணும். இப்போ இதுக்கு ஒரு சைடிஷ்ஷு சின்ன வெங்காய சட்னி செஞ்சிடலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் ஒரு 20, 3 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, 3 பல் பூண்டு, உப்பு, புளி போட்டுக்கோங்க. தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிசம் விட்டுடலாம். எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, காயப்பொடி, வத்தல், கருவேப்பிலை போட்டு தாளிசம் பண்ணி விட்டுருங்க. இப்போ சட்னி ரெடி. இப்போ மாவு புளிச்சிட்டு இதை இப்போ இட்லியாக ஊற்றிடலாம். இப்போ இட்லி கொப்பரையில் தண்ணி கொதிச்சிட்டு ஒவ்வொரு குழித்தட்டுலேயும் மாவை ஊற்றிடலாம். இப்போ எல்லா குழியிலையும் மாவை ஊற்றியாச்சு. மூடி வச்சுக்கோங்க. இது ஒரு 15 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. இப்போ இட்லி வந்துட்டு எடுத்துடலாம். கமத்தி போட்டுக்கோங்க. இப்போ சுவையான கொள்ளு இட்லி ரெடி. நல்லா பூவாக வந்திருக்கு இட்லி. இப்போ தோசையாக விட்டுறலாம். இப்போ தோசைக்கல்ல ஒரு குழிக்கரண்டி மாவை விட்டுக்கோங்க. சுற்றி நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ தோசையை திருப்பி போட்டுடலாம். இப்போ சுவையான கொள்ளு தோசை ரெடி. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.